IPRC 360 நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதன் மனிதனாக வாழ வழிகாட்டும் நபிமொழிகள் பகுதி 7. பொருளை வாங்கும் கட்டாயமில்லை. பொருளை வாங்கும் கட்டாயமில்லை. விற்பவர் மற்றும் வாங்குபவர் ஆகிய இருவருக்கும் இடையில் எவ்வித ஒப்பந்தமும் இல்லாத நிலையில் அவ்விருவரும் வியாபாரத்தை தொடரவோ முறித்து கொள்ளவோ உரிமை பெற்றுள்ளனர். விலை பேசிவிட்டதால் பொருளை வாங்கித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கூட்டு வியாபாரம். கூட்டு வியாபாரம். நீங்கள் என்னுடன் வியாபாரம் செய்தால் நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், நீங்களும் என்னை ஏமாற்றாதீர்கள் என்ற தெளிவான ஒப்பந்தம் செய்து கொண்டு கூட்டு வியாபாரம் செய்யுங்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வியாபாரத்தில் கூட்டு மற்றும் வக்காலத்து. வியாபாரத்தில் கூட்டு மற்றும் வக்காலத்து. கூட்டாளிகளில் ஒருவருக்கொருவர் மோசடி செய்யாமல் இருக்கும் வரை அந்த இரண்டு பங்குதாரர்களுக்கு இடையே நான் மூன்றாவது பங்குதாரராக இருப்பேன். அதில் யாரேனும் ஒருவர் மோசடி செய்தால் அவர்கள் இருவரிடமிருந்தும் நான் விலகிக் கொள்வேன் என இறைவன் கூறுகின்றான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வட்டியின் வாடையும் வேண்டாம். வட்டியின் வாடையும் வேண்டாம். வட்டி வாங்குபவரையும் வட்டி செலுத்துபவரையும் அதற்கு கணக்கு எழுதுபவரையும் அதற்கு சாட்சி சொல்பவர்களையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்துவிட்டு அவர்கள் அனைவரும் குற்றத்தில் சமமானவர்கள் என்றும் கூறினார்கள். தங்கத்திற்கு பதில் தங்கத்தை சம அளவில் தவிர விற்பனை செய்ய வேண்டாம். காலதாமதத்தை அடிப்படையாக வைத்து கொடுத்ததிலிருந்து அதிகமாக பெற வேண்டாம். அவ்வாறே வெள்ளிக்கு பதில் வெள்ளியை சம அளவில் தவிர விற்பனை செய்ய வேண்டாம். காலதாமதத்தை அடிப்படையாக வைத்து கொடுத்ததிலிருந்து அதிகமாக பெற வேண்டாம் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தங்கத்திற்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, மணி கோதுமைக்கு மணி கோதுமை, வார்கோதுமைக்கு வார்கோதுமை, பேரிச்சம்பழத்திற்கு பேரிச்சம்பழம், உப்புக்கு உப்பு ஒரே தரத்தில் சம அளவில் கால அவகாசத்தை கணக்கிடாமல் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வது குற்றமாகாது. பொருட்கள் மாறுபடும் போது உடனுக்குடன் நீங்கள் விரும்பிய விலைக்கு விற்றுக்கொள்வதில் குற்றமில்லை.
கால அவகாசத்தின் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்தல் கூடாது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தங்கத்திற்கு பதிலாக தங்கத்தை எடைக்கு எடை ஒரே தரத்தில், இன்னும் வெள்ளிக்கு பதிலாக வெள்ளியை எடைக்கு எடை ஒரே தரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்ளுங்கள். இதில் அதிகமாக வாங்குவதோ அல்லது கொடுப்பதோதான் வட்டியாகும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அள்ளி கொட்டாதீர், அள்ளி கொட்டாதீர். அளவு தெரியாத பேரிச்சம்பழ குவியலை குறிப்பிட்ட அளவுள்ள பேரிச்சம்பழ குவியலுக்கு பதிலாக விற்பனை செய்வதை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். லஞ்சம் வேண்டாம், லஞ்சம் வேண்டாம். லஞ்சம் வாங்குபவரையும் லஞ்சம் கொடுப்பவரையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். மரத்தில் இருப்பதை விலை பேசாதீர். மரத்தில் இருப்பதை விலை பேசாதீர். மரத்தில் இருக்கும் பேரிச்சம்பழத்தை அளக்கப்பட்ட பேரிச்சம்பழத்திற்கு பதிலாக விற்பதையும், கொடியில் இருக்கும் திராட்சையை அளக்கப்பட்ட கிஸ்மிஸ் பழத்திற்கு பதிலாக விற்பதையும், நிலத்திலுள்ள பயிருக்காக அளக்கப்பட்ட உணவுப் பொருட்களை விற்பதையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். கொடுக்கும் நோக்கத்துடன் வாங்குங்கள். கொடுக்கும் நோக்கத்துடன் வாங்குங்கள். மக்களின் பொருளை அவர்களிடம் திரும்ப செலுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாங்குபவருக்காக இறைவன் அதை செலுத்துகிறான். அதை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாங்குபவருக்கு இறைவன் அதை அழித்து விடுகிறான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அடமான பொருளில் லாபம் ஈட்டாதீர். அடமான பொருளில் லாபம் ஈட்டாதீர். அடமானம் வைக்கப்பட்ட கால்நடையில் அதன் செலவிற்கு தக்கவாறு சவாரி செய்யலாம். இன்னும் பால் தரும் கால்நடையிடமிருந்து அதன் செலவிற்கு தக்கவாறு பால் அருந்தலாம். இந்த செலவு சவாரி செய்பவர் மற்றும் பால் அருந்தபவரையே சாரும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அடமானம் வைக்கப்பட்ட பொருள் அதன் எஜமானனை விட்டு லாபம் அடைக்கப்பட்டதல்ல. அதன் லாபம் அவனுக்கே உரியது, அதன் இழப்பும் அவனுக்கே உரியது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். லாபம் ஈட்டும் கடன் வட்டியாகும். லாபம் ஈட்டித்தரும் ஒவ்வொரு கடனும் வட்டியாகும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். திவால், திவால். திவாலானவரிடம் ஒருவர் தன்னுடைய சொத்தை அப்படியே கண்டால் அதை எடுத்துக்கொள்ள அவரே மற்ற அனைவரையும் விட உரிமை பெற்றவராவார் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
கடனும் மானமும். கடனும் மானமும். வசதி உள்ளவர் கடனை திருப்பித் தராமல் தள்ளி போடுபவராயின் அவரின் மானம் போகும்படி அவரை கண்டிப்பதும் அவரை தண்டிப்பதும் அனுமதிக்கப்பட்டதாகிவிடுகிறது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கடனாளியின் சொத்தை ஜப்தி செய்தல். கடனாளியின் சொத்தை ஜப்தி செய்தல். முஆத் ரலியல்லாஹு அவர்களின் சொத்தை விற்க விடாமல் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து அவரின் கடனை அடைப்பதற்காக அந்த சொத்தை விற்பனை செய்தார்கள். கணவனுக்கு தெரியாமல். கணவனுக்கு தெரியாமல். கணவன் தன் மனைவியின் பொறுப்பை ஏற்றிருக்கும் போது கணவனின் அனுமதி இல்லாமல் ஒரு பெண் அன்பளிப்பு எதுவும் செய்யக்கூடாது. சொத்தில் தன்னிச்சையான அவளின் எந்த நடவடிக்கையும் ஏற்கப்படாது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். யாசிக்கும் தகுதி. யாசிக்கும் தகுதி. 3 நபர்களைத் தவிர வேறு யாரும் தம் தேவைகளை பிறரிடம் கேட்கக்கூடாது. 1. கடனுக்கு பொறுப்பேற்று அதை கொடுக்க முடியாமல் தவிக்கும் ஒருவர் அதை அடைக்கும் வரை பிறரிடம் உதவி கேட்கலாம். அது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதாகும். அவரின் தேவை நிறைவேறிவிட்டால் அவர் கேட்டதை நிறுத்தி கொள்ள வேண்டும். கடன் சுமை. கடன் சுமை. ஒருவர் இறந்து விட்டார். நாங்கள் அவரை குளிப்பாட்டி நறுமணம் பூசி கபன் என்னும் ஆடையை அணிவித்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து அவருக்காக தொழுது பிரார்த்திக்குமாறு கூறினோம். அவர்கள் ஓர் அடி முன் எடுத்து வைத்துவிட்டு, இவர் மீது கடன் ஏதும் உள்ளதா என கேட்டார்கள். 2 தீனார் கடன் உள்ளது என நாங்கள் கூறினோம். இதை கேட்டவுடன் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக தொழுகை நடத்தாமல் திரும்பச் செல்ல முற்பட்டார்கள். அப்போது அபு கதாதா என்பவர், அந்த 2 தீனாருக்கும் நான் பொறுப்பேற்கிறேன், அவரின் கடனை நான் செலுத்தி விடுகிறேன் என கூறினார். அதன் பின்னர் கடன்காரருக்கு உரிமை கிடைத்துவிட்டது, இப்பிரேதமும் அதை விட்டு விலகி கொண்டது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆமாம் என அபு கதாதா கூறினார். உடனே அப்பிரேதத்திற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தினார்கள். கடனாளி இறப்பினும் பொறுப்பாளியே. கடனாளி இறப்பினும் பொறுப்பாளியே. கடனாளியாக உள்ள ஒருவரின் பிரேதம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டால், இவர் தன்னுடைய கடனை செலுத்த ஏதேனும் விட்டு சென்றிருக்கிறாரா என கேட்பார்கள். அவர் விட்டு சென்றது கூறப்பட்டால் அவருக்கு தொழுகை நடத்துவார்கள். இல்லையெனில் உங்கள் நண்பருக்கு நீங்கள் தொழுகை நடத்தி கொள்ளுங்கள் என கூறி விலகிக் கொள்வார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிற்காலத்தில் இறைவன் பொருளாதாரத்தில் செழிப்பை கொடுத்ததால் முஸ்லிம்களின் உயிர்கள் மீது நானே அதிக உரிமை பெற்றவன். எவரேனும் இறந்துவிட்டு அவருக்கு கடன் இருந்தால் அதை தீர்ப்பது என் பொறுப்பு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மோசக்காரனுக்கும் மோசம் செய்யாதீர். மோசக்காரனுக்கும் மோசம் செய்யாதீர். உங்களிடம் நம்பிக்கையுடன் ஒப்படைத்துள்ள பொருளை ஒப்படைத்தவரிடம் அவர் கேட்கும்போது முறையாக கொடுத்து விடுங்கள். அவர் உங்களுக்கு மோசடி செய்தவராக இருந்தாலும் கூட நீங்கள் அவருக்கு மோசடி செய்யாதீர்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இரவல். இரவல். பிறரிடமிருந்து ஒரு பொருளை வாங்கியவர் அதை திரும்ப கொடுக்கும் வரை வாங்கியவரே அப்பொருளுக்கு பொறுப்பாளி ஆவார் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நில அபகரிப்பு. நில அபகரிப்பு. பூமியில் பிறரின் பங்கை அநியாயமாக ஓர் அங்குலத்தை எடுப்பவனுக்கு மறுமையில் 7 பூமிகளை அவனுடைய கழுத்தில் மாலையாக இறைவன் போட்டு விடுவான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பொருளுக்கு பொருள் ஈடு. பொருளுக்கு பொருள் ஈடு. தம் மனைவியரில் ஒருவரின் வீட்டில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தபோது அவர்களின் இன்னொரு மனைவி தம் பணிப்பெண்ணிடம் ஒரு தட்டில் அவர்களுக்காக உணவு கொடுத்து அனுப்பினார். அதை இறை தூதரின் மனைவி கையால் தட்டிவிட்டார். அத்தட்டு கீழே விழுந்து உடைந்து விட்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தட்டை ஒன்று சேர்த்து உணவை அதில் போட்டு அங்கிருந்த தம் தோழர்களிடம் இதை சாப்பிடுங்கள் என்றார்கள். பின்னர் உணவு கொண்டு வந்தவரிடம் ஒரு நல்ல தட்டை கொடுத்து உடைந்த தட்டை வைத்து கொண்டார்கள். பின்னர் தம் தோழர்களை நோக்கி, உங்கள் அன்னை, அதாவது என் மனைவி ரோஷப்பட்டு விட்டார் என புன்னகையுடன் கூறினார்கள். வீடு விற்பதும் அண்டை வீட்டாரும். வீடு விற்பதும் அண்டை வீட்டாரும். பக்கத்து வீட்டை வாங்குவதில் அண்டை வீட்டாரே அதிகம் உரிமை பெறுகிறார். எனவே அவர் ஊரில் இல்லாவிட்டாலும் அவர் வரும் வரை காத்திருந்து பிறகுதான் விற்க வேண்டும். இருவரின் வீட்டுப்பாதை ஒன்றாக இருக்கும் வரையே இந்த நிபந்தனை என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கூலி நிர்ணயமின்றி நியமிக்காதீர். கூலி நிர்ணயமின்றி நியமிக்காதீர். பணியாளனை நியமிப்பவர் நியமிக்கும் போதே அவருக்கான கூலியையும் நிர்ணயித்து கூறட்டும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வியர்வை உலரும் முன் கூலி. வியர்வை உலரும் முன் கூலி. தொழிலாளியின் வியர்வை உலரும் முன்பு அவனுக்குரிய கூலியை கொடுத்து விடுங்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். விவசாய ஒப்பந்தம் மற்றும் கூலி. விவசாய ஒப்பந்தம் மற்றும் கூலி.
என் பெயரால் வாக்குறுதி அளித்துவிட்டு மாறு செய்பவன், சுதந்திரமாக திரிபவனை அடிமையாக விற்பனை செய்து அதன் கிரயத்தை உண்பவன், இன்னும் பணியாளரிடம் முழுக்க முழுக்க வேலை வாங்கி கொண்டு அவனுக்குரிய கூலியை கொடுக்காதவன் ஆகிய மூன்று நபர்களுக்கு எதிராக மறுமையில் நான் வாதிடுவேன் என்று இறைவன் கூறுகிறான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இறந்த பின்பும் நன்மை. இறந்த பின்பும் நன்மை. ஒரு மனிதன் இறந்துவிட்டால் நிலையான தர்மம், பயன் தரும் கல்வி, தனக்காக பிரார்த்திக்கும் வாரிசு ஆகிய மூன்றைத் தவிர மற்ற அனைத்து செயல்களும் அவனை விட்டு தடைப்பட்டு விடுகின்றன என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.